Welcome back to E eleven கொண்டாட்டம். இது அன்றும் இன்றும் என்றும் ஆதவன். ஓகே, ஸோ ஆதவனுக்கு நம்ம தொடர்ந்து நிறைய சர்ப்ரைசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் அப்பா அம்மா வந்தாங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன ஏவி வீடியோ.
ஆதவன் என்றால் சூரியன், ஆதித்யா என்றால் சூரிய உதயம். சரியாக பத்து வருடங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் உதயமானதுதான் ஆதித்யாவும் ஆதவனும். இந்த பத்து வருட வெற்றி பயணத்தில் ஆதித்யாவுடன் இணைந்து தன் நகைச்சுவை தொண்டை சிறப்பாக செய்து வரும் ஆதவன் சன் குழுமத்தின் செல்லப்பிள்ளை என்றால் அது மிகையாகாது.
போட்டானே பாணம் பொன்மாலை நேரம் ஆத்தாடி ராவும் பகலும் தூக்கம் வரல.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமா கன்சீவா இருக்கேன்.
சீரியல்ல சீரியல்ல.
சீரியல்ல சீரியல்ல
உங்க வீட்டுக்காரர் எங்கம்மா?
வீட்டுக்கார் வரல, ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டேன்.
வீட்டுக்காரர் வராமலே வா, ஒரு வருஷமா கன்சீவா இருக்க.
பலகுரல் மன்னன், நகைச்சுவை நாயகன், சகலகலா வல்லவன் என்று பெயர் எடுத்து பார்போற்றும் நிகழ்ச்சிகள் பல படைத்திருந்தாலும் என்றென்றும் அழியா புகழ் கொண்ட Konjam Nadinga Boss தான் ஆதவனின் அடையாளம்.
ஆத்தா ஆடு வளர்த்தா, கோழி வளர்த்தா, ஆனால் நாயை மட்டும் வளர்க்கல. அதுக்கு பதிலாக தான் என்னை வளர்த்தா.
என்ன அழுகுறியா? சரி ஓகே. இல்லை என்ன அசோகன் மாதிரி சரி. எங்க ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா அப்படிங்கிற.
செடியில் இருக்கிற ரோஜா பூவெல்லாம் பிச்சை எடுக்க தெரியுது.
பிச்சை எடுக்க தெரியுது. தேனா மேடம், உனக்கு பிச்சை எடுக்க தெரியாதா?
நான் உன்னை ரொம்ப கூட மாத்தினேன் சொன்னா. I am extremely sorry. I am extremely sorry.
Super ஸ்டாருக்கு மிகவும் பிடித்த ஆதவனுக்கு சூப்பர் ஸ்டார் என்றால் தான் வணங்கும் கடவுளாகவே கொண்டாடுவார். ஆதவனின் நடை, உடை, பேச்சு எல்லாவற்றிலும் சூப்பர் ஸ்டாரின் ஆளுமை அடங்கியிருக்கும்.
ஆனா ரஜினி சார் இமிட்டேட் பண்றதுல அவர் தான் நம்பர் ஒன். ரொம்ப எக்ஸலண்ட்.
அருமை.
எனக்கு எதுவுமே வேணாம்.
நில்லுப்பா. என்ன நேரு மாதிரி உனக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது? Take your seat.
சார், நான் உங்களோட ஒரே ஒரு படம் ஹீரோயினா இல்லாட்டி கூட இந்த மதர் ரோல்ஸ் ஏதாச்சும் வந்தால் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது சார்.
கண்டிப்பாக வந்து இனிமே வரக்கூடிய திரைக்கதைகளில் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு நல்ல கேரக்டர் வந்து வந்தால் டெஃபினட்டாக உங்களோட சேர்ந்து நான் படம் பண்ணுறேன். அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது.
ஆஹா,
Thank you, thank you.
எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் தன் சொந்த திறமையாலும் உழைப்பாலும் இன்று சின்னத்திரை, வெள்ளித்திரை என பல இடங்களில் தன் முத்திரையை பதித்து வரும் ஆதவன் பழகுவதில் இனிமை, பாசத்திற்கு அடிமை.
முதல் தடவை ஆதவன் ஒரு ஆம்பளை வந்து நீங்க கட்டி பிடிச்சிருக்கீங்க.
எங்கேயாவது நான் உங்ககிட்ட அப்படி சொல்லியிருக்கேனா?
நான் பார்த்திருக்கேனே ஷோல.
இல்ல, நீ அப்படி பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேனா?
நட்புக்கு தளபதி, நகைச்சுவைக்கு மன்னன்.
ஹலோ ஆதவன், வாழ்த்துக்கள். பத்து வருஷம் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆதவன் வந்து எனக்கு ஒரு டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸாக தெரியும். நல்ல ஒரு ஜாலியான மனுஷன். நல்லா சாப்பிடுவார். அப்படி விரும்பி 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 சாப்பிடுவார். அந்த நேரத்துக்கு அவருக்கு சாப்பிட்லன்னா அது எவ்வளோ கோடி ரூபாய் பிஸ்னஸாக இருந்தாலுமே சரி, தெருக்கோடியில் விட்டுட்டு சாப்பாடை நோக்கி போயிடுவார்.
ஆதவன், உங்களுடைய பணி சிறந்து இதே மாதிரி தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருங்க. ஆதித்யா வளர வளர நீங்களும் வளர்ந்து பலருக்கும் வழிகாட்டியாக இருந்து வாழ்த்துக்கள் தெரிவித்து இந்த ஆதித்யா ஆண்டு விழாவில் உங்களுக்கு ஒரு special all the best Aadhavan.
Aadhavan வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரசிகன், எல்லாத்தையும் நல்லா ரசிப்பாப்புல. இந்த பத்து வருஷம் முதல்ல அடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டீன் நிறைய ட்ராவல் பண்ணோம்.
அன்பு நண்பன் ஆதவன் தொலைக்காட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு. மிமிக்ரியில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் ஆதவனும் நிறைய ஊர் ட்ராவல் பண்ணியிருக்கோம், நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர், மற்றவங்களை சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஆதவனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆதவன், கங்க்ராச்சுலேஷன்ஸ். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உன்னோட டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உன்னை நான் எப்போ ஆடிஷனில் வந்து பார்த்தேன், நீ வந்து ஒரு ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த. அப்போ சொன்னேன், நீ இந்த ஃபீல்டு கிடையாது, you had been creative field, you proved all of us. Congratulations. இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது, நிறையா விஷயங்களை பண்ணுறதுக்கு இருக்குது. I hope you hundred percent do it. ரொம்ப சந்தோஷம்.
உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ரொம்ப பார்த்து ரொம்ப வியந்த விஷயம் வந்து Tamil திரைப்படத்தை பற்றி அறிவு. ஸோ அந்த அறிவும் உன்னுடைய தனித்திறமையும் உன்னுடைய ஹார்ட் ஒர்க்கும் தான் Konjam Nadinga Boss அப்படின்ற ஒரு ஒரு கான்செப்ட் வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகி உன்னை உலகம் முழுக்கும் கொண்டு போச்சு. சூப்பர் ஸ்டாரும் உன்னை நிறைய பெரிய அளவில் பாராட்டியிருக்காரு. I wish you all the best. Very very successful ten years in Adithya T V. I love you Aadhavan.
காமெடின்றது எப்படின்னா, இந்த ஸ்பான்டேனியஸ் Comedy அதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அதை விட இவர் என்னென்னா எல்லா காமெடியனுக்கும் ஈடு கொடுத்து பேசுவார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. இதே மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே பெரிய வளர்ச்சி இருக்குது அவருக்கு, எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு ஃபீல் பண்ணுறேன், அவர் பெரிய வளர்ச்சி இருக்குது. அந்த வளர்ச்சியில் என்னுடைய பங்கெல்லாம் இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு ஆல் the best அதுதான்.
My loving brother.
Aadhavan அவர் வந்து தொடர்ந்து Comedy பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ அவரும் பத்து வருஷம் முடிஞ்சு பதினொன்றாவது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறாங்க. அதனால் அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆதவன், என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நீ இந்த ஃபீல்டுக்கு வந்து பத்து வருஷம் போயிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக இன்னையோட பத்து வருஷம் முடிஞ்சிருக்கு. ஸோ ஆதித்யா டிவிக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள், மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளரை நீங்கள் வந்து வெளியே கொண்டு வந்திருக்கீங்க.
Hi Aadhavan, happy tenth anniversary. நீ ஆதித்யா சேனலுக்கு போய் டென் இயர்ஸ் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன். Very very happy. உன் லைஃப்ல நானும் ஒரு சின்ன சின்ன இடத்துல இருந்தது எனக்கும் சந்தோஷம். அண்ட் இப்போ டென் இயர்ஸ்ல இன்னும் நிறைய இயர்ஸ் நீ ட்ராவல் பண்ணணும், இன்னும் நிறைய மைல் ஸ்டோன்ஸை நீ அச்சீவ் பண்ணணும். I wish you all the very best Aadhavan.
அதிர்ஷ்டத்தை மையமாக கொண்டு இயங்கும் உலகில் திறமைக்கு என்றாவது ஒரு நாள் வெற்றி கிடைத்துவிடும் என்று தன்னம்பிக்கையோடு போராடி வென்ற பல சாதனையாளர்களின் வரிசையில் விரைவில் இடம் பிடித்து கொடிகட்டி பறக்கப் போகும் ஆதவனுக்கு சன் நெட்வொர்க் சார்பில் வாழ்த்துக்களை கூறி அகமகிழ்கிறது. அன்புடன் ஆதித்யா.
உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு விவேகானந்தர் இருந்தா இந்த நாடு எவ்வளவு சுபீட்சமா இருக்கும் தெரியுமா?
Let's give it up for Aadhavan. Ten years of Aadhavan. எப்படி ஃபீல் பண்றீங்க?
என்ன எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே. ஏன்னா இதில் என்னை முத முதல்ல மீடியாவுக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்த சிவா, முதல் முதல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது கூட அந்த மாகாபா ஆனந்த், வேறு ஒரு தொலைக்காட்சியில் நிறைய ப்ரோக்ராம் பண்ணாலும் வெளியில் எங்கே இருந்தாலும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்கிற ரோபோ சங்கர், செந்தில், நம்ம மிர்ச்சி செந்தில்னு சொல்லக்கூடிய அவர், படாவ கோபி என்ன நான் ஸ்டேஜில் பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு அவர் தான் குரு.
ம்
அவர் தான் எப்படி பேசணும் ஸ்டேஜில், எப்படி ஆடியன்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லித்தரவர்.
ம்
ஸோ இவங்க எல்லாத்தையும் ஒரே ஸ்க்ரீனில் பார்க்குறது, இவங்கெல்லாம் விஷ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவனுங்க யார் என்கிட்ட மாக்கா பண்ணதெல்லாம் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூட இல்லை. இந்த விஷஸ் கொடுத்ததுக்கு thanks to everybody. Ma Ka Pa Anand, Jai and Mirchi Siva, Senthil, Mukesh. Mukesh வந்து நீ காலில் கூட கால் பண்ணி நான் ராஜா சாரோட கச்சேரி ஈரோடுக்கு போகிறேன், நீ வரலையாப்பா அப்படின்னு கேட்டாப்புல. யோ இங்கே வாயா, ஒரு தடவை வந்துட்டு போயா அப்படின்னு. முகேஷ் வந்து எனக்கு எப்படின்னா சிங்கிங் பாட் பாட்டில் முகேஷுடைய ஒரு அவுட்ஸ்டாண்டிங் குவாலிட்டி என்னென்னா, நம்மளை வந்து அழகாக பாடுறோம் அப்படின்னா தெரிஞ்சால் அதை கற்றுக் கொடுத்து மேடை ஏற்றி அழகு பாப்பாப்புல.
ம்
அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர் சிங்கர்.
சிங்கர்.
சிங்கர் அதே சமயத்தில் அந்த மாதிரி மீடியாவில் வந்து நிறைய பேருக்கு அந்த தாட்ஸ் வராது.
கண்டிப்பா.
அதே மாதிரி மிர்ச்சி சிவாவும் சரி, நான் கலக்கப்போர் யாரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு எபிசோட் பண்ணப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு கான்செப்டே வந்து மிர்ச்சி சிவா தான் கொடுத்தது.
ம்
ஸோ அதனால் அவருங்க அவங்க எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப close and very important person.
Okay okay and special thanks to Adithya T V. ரொம்ப அழகான ஒரு ஏவி உங்களுக்காக வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு வந்து நான் ஒரே ஒரு வார்த்தையில் தேங்க்ஸ்ன்னு சொன்னாலாம் போகாது. ஏன்னா நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
கரெக்ட்.
பத்தாண்டுகள் கட கடந்துட்டோம் அப்படிங்கிறது உணர்ந்தேன். அதாவது பத்தாண்டு டென் இயர்ஸ் கடந்துட்டோம் அப்படின்ட்டு.
ம்
கண்டிப்பாக இப்படி ஒரு செலிப்ரேஷனாக இப்படியெல்லாம் ஒரு வீடியோ பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் எங்கள் அப்பா அம்மாலாம் கூப்பிடுவாங்கங்கிற சர்ப்ரைஸ்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
தெரியவே இல்லை. Okay, surprise இன்னும் முடியல ஆதவன்.
Thanks to everybody who made this.
இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக்.